வணக்கம் தமிழர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. சின்னத்திரை பிரபலம் ஒருவர் காலமான செய்தி இப்போது ரசிகர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தோட கணீர் குரலுக்கு சொந்தமானவர் தான் dubbing artist vijayakumar அவர்கள். இவர் சின்னத்திரையில் பல பிரபலங்களுக்குமே டப்பிங் கொடுத்துருக்காரு. குறிப்பாக இவர் நைன்டிஸில் பல சீரியல் நடிகர்களுக்கு குரல் கொடுத்துருக்காரு. கார்ட்டூனை பொறுத்த வரைக்கும் டிமோன் அண்ட் பூம்பா சீரீஸில் பும்பா அவங்களுக்கு இவர் தான் குரல் கொடுத்துருக்காரு. பென்டென் கார்ட்டூனில் இவர் கிராண்ட்பா கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்துருக்காரு. Arnold, Vin Diesel, Sylvester Stallone இவங்க எல்லாருக்குமே தமிழில் டப்பிங் கொடுத்தது vijayakumar அவர்கள் தான். தமிழில் பழம்பெரும் நடிகர் சண்முக சுந்தரம் அவங்களோட உடன் பிறந்த சகோதரர் தான் vijayakumar அவர்கள். இன்னைக்கு இவர் காலமான செய்தி வெளியே இருக்குது. இவரோட எழுபதாவது வயதில் இவர் மறைந்திருக்காரு. ரசிகர்கள் உட்பட பலருமே இப்போது அவங்களோட குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil universe சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையும் vijayakumar அவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்திக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil universe சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.